உடல் வளர்ச்சிக்காக உட்கொள்ளப்படும் புரதச்சத்து பொடிகளை அதிகம் சாப்பிட்டால் எலும்புதாது இழப்பு மற்றும் சிறுநீரகம் பாதிப்பு போன்ற ஆபத்துகள் ஏற்படும் என இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உடல் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்படும் புரதச்சத்து பொடிகளை அதிகம் சாப்பிட்டால் எலும்பு தாது இழப்பு மற்றும் சிறுநீரகம் பாதிப்பு போன்ற ஆபத்துகள் ஏற்படும் என்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உணவில் அதிக அளவு உப்பு சேர்ப்பது, சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குறைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. இது குறித்து இந்த ஸ்டோரியில் நாம் விரிவாக பார்க்கலாம். உடல் எடையை கூட்டுவதற்காக பலரும் புரதச்சத்து பவுடர்களை உட்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஹைதராபாத்தில் இயங்கி வரும் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் NIN கடந்த புதன்கிழமையன்று ஊட்டச்சத்துக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் நோய் தொற்றுகளை தடுப்பதற்குமான திருத்தப்பட்ட இந்தியர்களுக்கான உணவு வழிகாட்டுதல்களை DGI வெளியிட்டது. இந்த வழிகாட்டுதல்கள் ICMRIN இயக்குனர் டாக்டர் ஹேமலதா தலைமையிலான பல துறை நிபுணர்களால் வரைவு செய்யப்பட்டு பலகட்ட ஆய்வுகளுக்கு பிறகு 17 வழிகாட்டுதல்கள் பட்டியலிடப்பட்டன. அதில் புரதச்சத்து பொடிகளை நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்வது அல்லது புரதச்செறிவை உட்கொள்வது எலும்புதாது இழப்பு மற்றும் சிறுநீரக பாதிப்பு உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று எச்சரித்துள்ளது. மேலும் சர்க்கரையானது மொத்த உணவில் 4% குறைவாக இருக்க வேண்டும் எனவும் சீரான உணவு தானியங்கள் மற்றும் திணைகளில் இருந்து 45% மிகாமல் கலோரிகள் பருப்பு வகைகள், பீன்ஸ் மற்றும் இறைச்சிகளிலிருந்து 15% கலோரிகள் பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. இதையடுத்து கொட்டைகள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பால் உள்ளிட்டவற்றிலிருந்து மீதமுள்ள கலோரிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. அதே சமயம் மொத்த கொழுப்பு ஆற்றல் உட்கொள்ளல் 30% ஆற்றலை விட குறைவாகவோ அல்லது சம அளவிலோ இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் குறிப்பாக பருப்பு மற்றும் இறைச்சியின் விலை அதிகம் என்பதால் மக்கள் பெரும்பாலானோர் தானியங்களை அதிகம் எடுத்துக்கொள்வதாக கூறப்படும் நிலையில் இதன் காரணமாக நுண்ணூட்டச்சத்துக்களான அமிலோ அமிலங்கள், கொழுப்பு அமிலங்கள் உள்ளிட்டவை குறைந்த அளவில் எடுத்துக்கொள்ளப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இப்படியே தொடர்ந்து அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டால் அது உடலில் வளர்சிதை மாற்றத்தை பாதிக்கும் எனவும் இது சிறு வயதிலிருந்து இன்சுலின் பாதிப்பு மற்றும் உடல்நலக் கோளாறுகளை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியாவில் பலருக்கு ஏற்படும் நோய்களின் அடிப்படையில் மொத்த நோய்களின் சுமையில் 56.4% ஆரோக்கியமற்ற உணவுகளால் ஏற்படுவதாக தகவல் வெளியாகிறது. சுகாதாரமற்ற ஆரோக்கியமற்ற உணவுகளால் பாதிப்புகள் ஏற்படுவதாக பலரும் கூறுவது இதன் மூலம் மேலும் உறுதிப்படுகிறது. அதே சமயம் ஆரோக்கியமுள்ள உணவுகளால் உடலின் பாதிப்புகள் நோய்க்காரணிகளை குறைப்பதாகவும் டைப் 2 நீரிழிவு நோயை 80% தடுக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நல்ல உணவுகளை உட்கொள்வதன் மூலம் இளம் வயதில் அகால மரணங்களை தவிர்க்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போதிய உடற்பயிற்சி, சீரான உணவு பழக்கம், சர்க்கரை மற்றும் கொழுப்பு நிறைந்த அதிகம் பதப்படுத்தப்படாத உணவுகள் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.